Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சன் வேலைகளை ஈஸியாக முடிக்கக்கூடிய டிப்ஸும் டெய்லி லைஃப்பில் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து ஆன்லைனில் நம்ம ஏதாவது திங்ஸ் வாங்கியிருப்போம், அந்த மாதிரி கவர் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த கவர்லாம் வந்து நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி இனிமேல் வந்து தூக்கி போடாதீங்க. இப்போ இந்த கவரை வந்து இந்த மாதிரி திருப்பிக்கோங்க. கவரோட உள் பக்கம் வந்து எடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து பிளாக் கலரில் இருக்கும். இதை நீங்கள் வந்து கார்பேஜ் கவராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். டஸ்ட்பின்க்கெல்லாம் நம்ம போட்டு வைப்போம் இல்லையா, அந்த கவராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் ஏதாவது மூடி வைக்கிறதுக்கு கூட இதை கவராக யூஸ் பண்ணிக்கலாம். டஸ்ட்பின்க்கெல்லாம் நம்ம கவர் போட்டு வைப்போம் இல்லையா, அந்த விஷயத்துக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி நம்ம வீட்டில் மிக்ஸி இருக்கும் இல்லையா, மிக்சிக்கு வந்துட்டு நம்ம கவராக யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த என்னோடய மிக்சிக்கு வந்து இந்த கவர் வந்து கரெக்டாக இருந்துச்சு. கொஞ்சம் பெரிய சைஸ் கவருங்கிறதுனால என்னோடய மிக்சிக்கு கரெக்டாக இருந்துச்சு. நான் இதுக்கு கவராக வந்து இதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி வந்து நல்லா டைட்டாக வந்து போட்டு விட்டுட்டு அதோட ஒயரை வந்து மேலே சுற்றி விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். காற்றடிச்சா கூட பறக்காது, எந்த தூசியுமே படியாது. இதனால் வந்துட்டு நம்ம மிக்சியும் தூசி படியாமல் ரொம்ப நீட்டாக அழகாகவே இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு எப்போ நமக்கு தேவையோ அப்போ எடுத்துகிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. இப்போது அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வந்து சாதம்லாம் வந்துட்டு குக்கரில் இல்லாமல் இந்த மாதிரி பாத்திரத்தில் வடிக்கிறவங்களா இருந்துச்சுன்னா இந்த டிப் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நான் வந்து சாதம் வடிச்சிட்டேன், அந்த கிளிப் மட்டும் இதில் ஆட் ஆகலை. சாதம் வடித்ததுக்கப்புறம் சில நேரங்களில் வந்துட்டு லைட்டாக வந்து தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும் சாதத்தில். நம்ம வந்து அவசர அவசரமாக வந்துட்டு சமையல் பண்ணிகிட்ருப்போம் காலையில். அந்த மாதிரி டைமில் வந்து சாதம் வடிச்சிட்டு அந்த தண்ணி வந்து சரியாக நம்ம வடிக்காமல் விட்டுருவோம். ரொம்ப டைம் எடுக்கும் அப்படிங்கிறதுனால அப்போது நம்ம இந்த டிப்பு யூஸ் பண்ணிக்கலாம். சாதம் வடித்து முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சிட்டிங்கன்னா போதும். சாதம் வடித்து முடிச்சதுக்கப்புறம் இதை பாத்திரத்தை அப்படியே நீங்கள் அடுப்பில் வச்சுட்டு லோ ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம் வச்சு விட்டுருங்க. ஒரு tea two to three minutes வச்சிட்டிங்கன்னா போதும். இந்த மாதிரி வந்து வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா அதில் உள்ள தண்ணி எல்லாமே வந்து போயிடும். இப்போ போனதுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சுக்கலாம். நான் இறக்கி வச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதில் எந்த தண்ணியுமே இல்லை. இப்போ அடுத்த முக்கியமான டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் சில நேரங்களில் அவசரமாக வந்துட்டு ஏதாவது மசாலா பொடியோ இல்லாட்டி ஏதாவது பொடிகள் வந்து அரைக்க வேண்டிய மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் வந்துட்டு நம்ம மிக்ஸி ஜார் அப்போ தான் கழுவிட்டு வந்து வச்சுருப்போம். என்ன தான் தொடச்சோம் அப்படின்னாலும் அதில் உள்ள ஈரங்கள் வந்து போகவே செய்யாது. அந்த மாதிரி நம்ம போட்டு அப்படியே அரைச்சோம் அப்படின்னா பொடிகள் எல்லாமே ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும் இல்லையா. அதுக்கு இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி வந்துட்டு மிக்ஸி ஜாரை அந்த அடுப்பு தீயில வந்து இந்த மாதிரி கவுத்தி வந்து காட்டுங்க. இப்படி காட்டுறப்போ வந்துட்டு அதில் உள்ள தண்ணி எல்லாமே வந்துட்டு போயிடும். நம்ம வந்து அவசரமாக சமைச்சிட்டு இருக்க நேரங்களில் நமக்கு இந்த டிப் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தொடச்சி காய வச்சுட்டு இருக்க முடியாது இல்லையா, அந்த டைமில் இப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் காட்டணும் அப்படின்னாலே அதில் உள்ள தண்ணி ஈரப்பதம் எல்லாமே வந்துட்டு போயிடும். இப்போ எப்பவும் போல் நம்ம வந்து லைட்டாக தொடச்சிட்டு நம்ம வந்துட்டு மசாலா பொடியோ எது வேணாலும் அரைக்கணும் அரைக்கலாம். இந்த மாதிரி டிப் வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் அவசரமாக சமைக்கிற டைமில் இந்த டிப் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். தோசை வந்துட்டு நம்ம ஊற்றி எடுக்கிறப்போவா இருந்தாலும் சரி, ஏதாவது குழம்புலாம் வைக்கிறப்போவா இருந்தாலும் சரி, மூடி வச்சு வேக வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக நமக்கு வந்து வெந்துடும். இப்போ தோசை நம்ம வந்துட்டு ச சாதாரணமாக நம்ம ஊற்றிட்டு நார்மலாக வச்சுருவோம். அப்படி வைக்காமல் இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு மூடி வச்சு வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக நமக்கு வந்து வெந்து கிடைக்கும். இதே மாதிரி குழம்புக்கும் வந்து ட்ரை பண்ணலாம். ஏதாவது குழம்பு வைக்கிறப்போ இந்த மாதிரி வந்துட்டு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வந்துட்டு குளிக்கிற சோப்பெல்லாம் வந்து கரைஞ்சி போச்சு, இந்த மாதிரி துண்டு சோப்பாயிருச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து யூஸ் பண்ண மாட்டோம். அதை வந்து இனிமேல் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு யூஸ் பண்ணுங்கள். இதை வந்து தூக்கி போட்டுற வேண்டாம். இந்த மாதிரி துண்டு சோப்பு கிடச்சிது அப்படின்னா எடுத்து வச்சுக்கோங்க. அதே மழை காலங்களெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த மாதிரி கதவு இடுக்குகள்லாம் வந்துட்டு டைட் ஆகிடும், ஒரு மாதிரி சவுண்டு வந்து கேட்டுட்ருக்கோம் திறந்து மூடுறப்போ. அந்த டைமில் இந்த மாதிரி வந்து நீங்கள் குளிக்கிற சோப்பு மீதமான துண்டுகளை வந்து வச்சு தேய்ச்சிக்கலாம். இப்படி தேய்க்கிறதுனால அந்த டைட்னஸ் எல்லாமே வந்துட்டு நமக்கு லூஸ் பண்ணி கொடுக்கும். இந்த சோப்பை இதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் வந்து தொடச்சி கூட எடுத்துக்கலாம். இல்லை நார்மலாக லைட்டாக தேய்ச்சிட்டு நீங்கள் அப்படி விடுறதுனால விட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த டைட்னஸ் எல்லாமே லூஸ் ஆகி கிடைக்கும். இந்த மாதிரி சோப்பு மட்டும்தான் வச்சு யூஸ் பண்ணணும்னு இல்லை, உங்ககிட்ட மெழுகுவர்த்தி இருந்துச்சு அப்படின்னா கூட மெழுகுவர்த்தி வச்சு கூட இதை வந்து சரி பண்ணலாம். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். மழைக்காலங்களெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வீட்டில் வந்து எறும்பு தொல்லை வந்து அதிகமாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம குழந்தைங்க இருக்க வீடாக இருந்தால் எறும்பு சாக் பீஸ் பொடி அதெல்லாம் போட முடியாது இல்லையா? அந்த மாதிரி வீடுகளில் இந்த மாதிரி முகத்துக்கு யூஸ் பண்ணுற டால்கம் பவுடரை வந்து எறும்பு வரக்கூடிய இடங்களில் போட்டு விட்டுருங்க. போட்டு கொஞ்ச நேரத்தில் எறும்புகள் எல்லாமே வந்து காணாமல் போயிடும். இதை போட்டு விட்டால் கொஞ்ச நேரத்துலேயே வந்து எறும்புகள் எல்லாமே போயிடும். போனதுக்கப்புறமா நீங்கள் வந்து நார்மலாக இதை வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். இல்லாட்டி வந்து நார்மலாக பெருக்கி எடுத்துக்கலாம். அந்த பொடி எல்லாமே வந்து போயிடும். மழை காலங்களில் அந்த மாதிரி பவுட்ரு வந்து தரையில் போடுறதுனால ஈரப்பதம் இல்லாமலும் இருக்கும். டைல்ஸ் அப்படின்னா ரொம்ப ஈரப்பதமாக இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி பவுட்ரு போட்டு வைக்கிறப்போ ஈரப்பதம் இல்லாமலும் இருக்கும், நமக்கு நல்லா வாசனையாகவும் இருக்கும். எறும்புகள் இருக்கக்கூடிய இடங்களில் இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், எறும்பு ஒன்று கூட இல்லை இருந்து. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி ஹேண்ட்பேக் வந்து யூஸ் பண்ணுவோம். இதை வந்துட்டு அடிக்கடி நம்ம வந்து துவைச்செல்லாம் யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ணாலும் சில நேரங்களில் நம்ம வந்து வெளியில் போயிட்டு வரும்போது டஸ்ட்டெல்லாம் வந்து படிஞ்சிருக்கும். அது ஒரு மாதிரி வந்துட்டு அசிங்கமாக இருக்கும். அந்த டஸ்ட்டை வந்துட்டு ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு மெத்தட் பார்க்கலாம். அந்த மாதிரி வந்து தேங்காய் எண்ணெய் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட டிஷ்யூ பேப்பர் இருந்துச்சுன்னா டேரெக்டாக டிஷ்யூ பேப்பர்லேயே வந்துட்டு இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயை வந்துட்டு தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு அதை வச்சு இந்த பேக்கை வந்து தொடச்சி விடலாம். நான் வந்து டிஷ்யூ பேப்பர் இல்லாதனால நார்மலாக கையில் இது மாதிரி எடுத்து வந்து விட்டுக்கிறேன். விட்டுட்டு அதுக்கப்புறமா நார்மலாக ஒரு பேப்பர் வச்சு வந்து தொடச்சி எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து தேய்ச்சிட்டு இதை வந்து நார்மல் பேப்பர் வச்சு நான் வந்து தொடச்சி காட்டுறேன். உங்ககிட்ட டிஷ்யூ பேப்பர் இருந்துச்சுன்னா டிஷ்யூ பேப்பர் வச்சு வந்து தொடச்சிக்கோங்க. இப்படி பண்ணுறதுனால நல்லா நீட்டாக பாலிஷ் பண்ண மாதிரி இருக்கும். ரொம்ப வந்து டஸ்ட்டு இருக்கிறப்போ இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். அடிக்கடி நம்ம துவைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வெளியிலலாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துட்டு அந்த அதோட எல்லாத்துக்குமே நம்ம வந்து அப்ளை பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். அடிக்கடி நம்ம துவைக்க தேவையில்லை. இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி பேக்குங்கிறதுனால அடிக்கடி வந்து டஸ்ட் ஆகும் இல்லையா? அந்த டஸ்ட்டெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி மெத்தடில் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணுறதுனால நமக்கு வந்துட்டு துவைக்கிற வேலையும் மிச்சம்.
இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஷால்லாம் வச்சுருப்போம். இந்த ஷால்லாம் மடித்து வைக்கிறது தான் பெரிய வேலையாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்துட்டு எப்படி தான் மடித்து வச்சோம் அப்படின்னாலும் இது பார்க்குறதுக்கு வந்து நீட்டாகவே இருக்காது. அந்த ஷாலை வந்து மடித்து வைக்காமல் இனிமேல் இந்த மாதிரி வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைங்க, ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். அதுக்கு நான் இந்த மாதிரி வந்து சுருட்டிக்கிறேன். லைட்டாக கையால் இந்த மாதிரி சுருட்டிட்டு இப்போ வந்துட்டு ஒரே லெங்க்த்தில் வந்து மடிச்சுக்கலாம். இப்போ நான் மடித்து காட்டுறேன் பாருங்கள் வீடியோவில். இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக மேல் பகுதி கீழ்ப்பகுதி ரெண்டத்தையும் எடுத்துக்கோங்க. ரெண்டும் ஒரே மாதிரி எடுத்துகிட்டு அதையும் உள் பக்கமாக ஒரு மாதிரி மடிச்சுக்கோங்க. மடித்து இதை ஒரு நாலா எட்டா அந்த மாதிரி வந்து மடிச்சுக்கோங்க. மடித்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு பேங்கிள் போட்டு நம்ம செக்யூர் பண்ண போகிறோம். நான் இந்த மாதிரி வந்து எடுத்திருக்கேன்னா எடுத்துகிட்டு இதை வந்துட்டு ஒரு நாலு இல்லை எட்டு மடிப்பாக வந்து மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இதை வந்துட்டு நம்மக்கிட்ட வேஸ்ட்டாக தூக்கி போடுற வளையல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வளையல் வச்சு மாட்டி விட்டுக்கலாம். இப்படி மாட்டி வெட் விட்டுட்டு நம்ம வந்துட்டு எங்கேனாலும் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி வைக்கிறதுனால கொஞ்சம் வந்துட்டு பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். நமக்கு அந்த மாதிரி மடித்து வைக்கிற வேலையும் வந்துட்டு இல்லையா, பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். அடிக்கடி மடித்து வச்சோம் அப்படின்னாலும் ரொம்ப க ஒரு மாதிரி கலைஞ்சு போகிற மாதிரியே இருக்கும். இப்படி வந்து பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு இதே மாதிரி நம்மக்கிட்ட எத்தனை ஷால் இருக்கோ அத்தனை ஷாலையும் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி பண்ணி வைக்கிறதுனால வந்துட்டு ரொம்ப வந்து மடிப்பு கலையாமல் நீட்டாக இருக்கும். இதை நீங்கள் வந்து எப்போது எதில் வைப்பீங்களோ அதே மாதிரி அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். மொத்தமாக எத்தனை ஷால் இருக்கோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.